அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ ஒன்றோடு உங்களை சந்திப்பது மிச்ச சந்தோஷம். இது வந்து நான்காவது உங்களோட sahar vlog தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். உங்களை வீடியோவில் பார்க்க சேர விளங்கும். கொஞ்சம் சாக்லேட் வகை, அதோட நட்ஸ் வகைகள் இருக்கும் வீடியோவில். இது என்னென்னா எங்களோட தம்பி வந்திருந்தார் நோன்பு, ஒரு நாலாவது நோம்பாண்டு. இப்போ அதைத்தான் கொஞ்சம் திங்ஸுகள் இது வாங்கி வந்திருந்தேன், அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தோட வந்து இந்த நட்ஸுகள் இதெல்லாம் எங்கள் நாட்டிலெல்லாம் எக்ஸ்பென்சிவ். இந்த அதோட பட்டை கிராம்பு ஏலக்கண்டெல்லாம் அது விலைகள் வந்து சொல்லவே தேவையில்லை. இப்போ இது வாங்கி வந்திருந்த டைம் தான் இதையும் உங்களோட வீடியோவை எடுத்து போட்டேன். இப்போ இந்த நட்ஸுகளில் வந்து எல்லாம் இது ஒரு நைட் அண்ட் எடுத்தது, எப்படியும் ஒரு 9 மணி போல் இருக்கும். எல்லாம் இதெல்லாம் ஒவ்வொரு பொட்டிலில் போட்டிருந்தேன். போட்ட பிறகு இந்த ஏலக்காய் பார்த்து அது நல்ல வாசமாக இருந்துச்சு. இந்த ஏலக்காய், இந்த பட்டை கிராம்பு எல்லாம் நம்ம நாட்டில் கிடைக்கிறதை விட இது நல்ல வாசமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் கடைகளில் வாங்கினாலும் ஒரு சரியான வேலையோட விலைகளை சரியாக சொல்லுவோம் எல்லாம் எனக்கு என் அப்படிக்கு விலை. ஏலக்காய் கொஞ்சம் கையில் எடுத்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ இதையும் நான் வந்து ஒரு பாஸ்கெட்டில் தான் போட்டு எல்லாம் மூடி வச்சுட்டேன். இந்த கருவேப்பட்டை வந்து பார்த்தேன், மேல் தோல் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே நல்ல வாசமாக இருந்துச்சு. நான் வந்து இந்த ஏலக்காயை வந்து தயிர் பாக்கெட் இருந்துச்சு, அதிலும் வந்து முடிஞ்சிருந்து அதில் தான் நான் போட்டு எல்லாம் மூடி வச்சுட்டேன். ஆனால் இந்த சாக்லேட் நட்ஸ்கள் இது நாளைக்கு நிற்கும்னு தெரியா, ஏன்னா அதுகளெல்லாம் சின்னவங்க அவசரமாக விரும்பி சாப்பிடக்கூடியது தான். சின்னவங்க மட்டுமில்லை பெரியவங்க தான். இப்போ sahar சாப்பாட்டுக்காக வந்து நான் வந்து மீன் கறி ஆக்கினேன். மீன் கறி வந்து தெப்பிலி மீன், இதை பேர் நாங்கள் தெப்பிலின்னு தான் சொல்கிறோம், நீங்கள் என்ன பேர் சொல்கிறது தெரியா. ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி அதோட கடுகு வெந்தயம் போட்ட பிறகு சின்ன வெங்காயம் போட்டு தான் செஞ்சிருந்தேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்குவோம். சேர்த்து அதோட பச்சை வாசம் போகும் அளவுக்கு நல்லா பொரிய விட்ட பிறகு இதோட ஒரு சின்ன மிளகாய் ஒன்று சேர்த்துனேன். சேர்த்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். சேர்த்து அதையெல்லாம் நல்லா வதங்க விடணும். மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கடையிலே தந்திருந்தேன். அப்போ அந்த மீனுக்கு வந்து நான் மசாலாக்கள் கொஞ்சம் பரட்டி வச்சுருந்தேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அதோட மிளகு சீரகத்தூள் கொஞ்சம் போட்டெல்லாம் தேவையான உப்பு, புளிக்காக வந்து நான் கொரக்காய் சேர்த்துட்டேன். கொரக்காய் அந்த குடம்புளி சேர்த்த பிறகு எல்லாம் கலந்துவிட்டு அதை அப்படியே வச்சுட்டு ஒரு அரை ஹவர் மட்டும் ஊறுறதுக்கு. ஊறின பிறகு தான் இந்த தாளிப்பை நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதோட வந்து நான் ஒரு தக்காளி பழம் சேர்த்துனேன். சேர்த்துட்ட பிறகு எல்லாம் நல்லா வதங்கி மணம் கொண்டு வர சொல்ல இப்போ இந்த மீனை இதோட சேர்த்துட வேண்டியதாக. இந்த மீனை கொஞ்சம் கட்டத்தூளும் தூவிண்டேன். மீனை இதோட சேர்த்து பிறகு நான் இதை ஒரு 10 நிமிஷம் மாதிரி மூடி வச்சுட்டேன். இதுக்கு தண்ணி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை, அதில் உள்ள தண்ணியே போதும்.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மீன் கறி நல்லா வெந்து வந்துட்டுது. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு இன்னொரு கறி சமைக்கணும். எப்படியும் ஒரு பால் கறி மாதிரி தான். அது வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் கறி சமைச்சிருந்தேன். அதை எப்படி சமைக்கிறேன்னு பார்ப்போம். கத்திரிக்காய் ஒன்று தான் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி இப்படி கட் பண்ணி சட்டியில் போட்டுக்கோங்க. அதோட முருங்கைக்காய் ஒரு ரெண்டு மாதிரி, அதோட தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுட்டேன். அதோட மிளகாயும் சின்னதும் பெரியது. அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் மாசித்தூள் சேர்த்துட்டேன். மாசின்னு ஒரு மாதிரி மீன் கருவாடு தான். இப்போ இதோட வந்து மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் ஒரு பிஞ்ச், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதோட வெந்தயம் சேர்த்துக்கணும். சேர்த்த அப்புறம் இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது வந்து தேங்காய் பால் தண்ணி பாலில் தான் கூட்டி வச்சுட்டேன். இதுக்கு வந்து புளியும் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டேன். உங்களுக்கு இதுக்கு தண்ணி பால் இல்லாட்டி உங்களுக்கு தண்ணியிலையும் வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து வரசில் நான் ரம்பை சேர்த்துனேன். ரம்பையும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் வேக வச்சிடணும். இது வற்றி நல்லா வெந்து வரும். உங்களுக்கு முருங்கைக்காய் பார்க்க சில வழங்கும் நல்லா வெந்து வந்துட்டால் இதோட தலைப்பால் முதலாம் பாலை சேர்த்து இறக்கிட வேண்டியதுதான். இறக்கின பிறகு இதுக்கு வந்து நல்லா கொதி வரசில் நீங்கள் இறக்கிக்கோங்க. இறக்கி ஆற வச்ச பிறகு இதோட வந்து தாளிப்பு சேர்த்துக்கணும். தாளிப்புண்டா நீங்கள் ஒரு டீஸ்பூன் மாதிரி இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதோட கடுகு போட்டுக்கோங்க. பொரிய விடணும். பொரிஞ்சு வரசில் ஒரு மிளகாய், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரசில் இதோட சேர்த்து மூடி போட்டு மூடிடுங்க. மூடின அப்புறம் அந்த sahar சாப்பாடு இதுதான் எங்கள் வீட்டில். மீன் கறியோட இந்த முருங்கைக்கறி கத்திரி போட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கறியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.